வணக்கம். தொடர்ந்து நம்ம சேனலுக்கு ஆதரவு கொடுத்து வருகிற உங்கள் அனைவருக்கும் மனமார்ந்த நன்றி. இன்றைக்கு நம்ம காஞ்சிபுரம் சென்னை அதுவும் பேருந்தில் பயணிக்கிறாங்க. பஸ் அவ்வளோ அழகாக இருக்குது பாருங்க. வர வர நம்ம தமிழ்நாட்டில் இருக்கிற அந்த பஸ்ஸுங்க, குறிப்பாக இந்த மாநகர போக்குவரத்து கழகம், சென்னை மாநகர போக்குவரத்துக்கு வண்டிங்க வந்து ரொம்ப அழகாக இருக்குங்க. பாருங்க, அவ்வளோ ஒரு சாதாரண பஸ் மாதிரி இருக்குது, ஒரு ப்ரைவேட் பஸ் மாதிரி அவ்வளோ அழகாக இருக்குது. இப்போ நம்ம சுங்கோசத்திரன்ற அந்த இடத்துக்கு வந்திருக்கிறோம். அது பாருங்க, பஸ் மேலே பாருங்க கைப்பிடி வச்சுட்டு, அதுவும் பார்த்தீங்கன்னா கிராமப்புறங்களில் போகிற வண்டி இந்த அளவுக்கு ஒரு நல்ல அழகாக இருக்கிறது ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. இப்போ நம்ம பூந்தமல்லி நோக்கி நம்ம போய்கிட்டு இருக்கிறோம். பூந்தமல்லி நல்ல வளர்ந்து வருகிற ஒரு இடம். அதாவது பார்த்தீங்கன்னா இந்த மெட்ரோ ட்ரெயின் வந்து இப்போ அதிகமாக அந்த இடத்துல ஒர்க்கு நடந்துக்கிட்டு இருக்கு. ஸோ அங்கே இடத்துல நம்ம போக போகிறோம். போயிட்டு பூந்தமல்லி பஸ் ஸ்டாண்டு தான் இன்னைக்கு விசேஷமாக நம்ம பார்க்க போகிறோம். பூந்தமல்லி பஸ் ஸ்டாண்டு, அதாவது முன்ன பார்த்தீங்கன்னா ஒரு பத்து பதினஞ்சு பஸ்ஸு கூட நிற்காத அந்த அளவுக்கு இருக்கும். ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா ரொம்ப வளர்ச்சிங்க, ரொம்ப சூப்பராக இருக்குங்க அந்த பஸ் ஸ்டாண்டு. ஸோ இன்றைக்கு அந்த பூந்தமல்லி பஸ் ஸ்டாண்டு நம்ம பார்க்க போகிறோம். அந்த பஸ் ஸ்டாண்டுக்குள்ளே என்னென்ன நடக்குதுன்றது உங்களுக்கு நேரடியாக நான் காமிக்க போகிறேன். இப்போ நம்ம பூந்தமல்லி பஸ் ஸ்டாண்டுக்குள்ளே என்ட்ரு ஆகும். இதுதாங்க பூந்தமல்லி பஸ் ஸ்டாண்டு. எவ்வளோ பஸ்ஸுங்க பார்த்தீங்களா, எவ்வளோ பெருசுங்க பஸ் ஸ்டாண்டு. முன்னெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப சின்னதாக இருக்கும். ஆனால் இப்போது எவ்வளோ பெருசாக இருக்குது பாருங்கள். மக்கள் போய்கிட்டு வந்துக்கிட்டு இருக்கிறாங்க. எவ்வளோ மக்கள் பாருங்கள். அது பாருங்கள், எந்த பஸ்ஸுமே காலியாக போகாது போல இருக்குது, எல்லாமே ஃபுல்லாக இருக்குது. அந்த அளவுக்கு ரொம்ப வளர்ச்சி அடைஞ்சிருக்கு. ஏன்னா இப்போ மெட்ரோ வேறு வருது, இந்த பக்கத்தில் பரந்தூர் ஏர்போர்ட் வேறு வரப்போகுது இல்லைங்களா. அதனால் இது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப வளர்ச்சி அடைஞ்சிருக்கு. பக்கத்தில் பாருங்கள், அந்த கடை ஒன்று இருக்குது பாருங்கள். பக்கத்தில் சைடில் பார்த்தீங்கன்னா ஒரு பொட்டி கடை வச்சுருக்கிறாங்க. அதை பாருங்கள், வர்றவங்க போகிறவங்க எவ்வளோ ஜனங்கள் பாருங்கள். நீங்களே பாருங்கள். அதை பக்கத்தில் இருக்கிற பொட்டி கடை போவோமா? பூந்தமல்லி பஸ் ஸ்டாண்டுக்குள்ளேயே விற்றுக்கிட்டு இருக்கிறாங்க பாருங்கள். ரொம்ப அழகாக இருக்குது பாருங்கள். இங்கே பாருங்கள், தண்ணி பாட்டில். இப்போல்லாம் தண்ணி டேப்பில் குடிக்கிறது இல்லை. முன்னெல்லாம் பஸ் ஸ்டாண்டுக்கு போகணுன்னா டேப்பில் தண்ணி குடிப்போம். ஆனால் இப்போல்லாம் பாட்டிலுங்களாக வச்சுட்டாங்க. ஏன்னா நம்மளும் எல்லாம் ஃபாஸ்ட் ஃபுட் எல்லாம் ஃபாஸ்ட் ஃபாஸ்ட்டாக நடக்குது இல்லைங்களா. இங்கே பாருங்கள், எல்லாம் டப்பாவில் போட்டு வச்சுருக்கிறாங்க. ஒவ்வொரு டப்பா வந்து பார்த்தீங்கன்னா ஐம்பது ரூபா. அதாவது அது கொடுக்குறாங்க பாருங்கள். அது பைனாப்பிள், இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா பப்பாளி, அதுக்கப்புறம் இன்னொன்று வாட்டர் மெலனு, இன்னொன்று மாங்காய், அதுக்கப்புறம் இன்னொன்று வெள்ளரிக்காய் அப்படி சொல்கிறீங்களா, எல்லாருமே இருக்குது. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா நெல்லிக்காய் இருக்குது பாருங்கள். அந்த அம்மா வாங்கி அழகாக எடுத்துகிட்டு போகிறாங்க பாருங்கள். இது பக்கத்தில் இருந்து பார்த்தீங்களா, எல்லா எல்லாமே பாக்ஸில் டின்னில் போட்டு அடித்து வச்சுட்டாங்க. இப்போ இதில் வேறு கொஞ்சம் உப்பு கொஞ்சம் மசாலா போட்டு விற்கிறாங்கன்னு நினைக்கிறேன். பாருங்கள், ரொம்ப அழகாக இருக்குது பாருங்கள். கட் பண்ணி வச்சுருக்கிறாங்க, ஒரு டப்பாவில் போட்டு கொடுக்குறாங்க அவங்க.
அதாவது வர்றவங்க வந்து பார்த்திங்கன்னா அழகாக கட் பண்ணி அந்த பா அந்த கிளாஸ் மாதிரி இருக்கிற இடத்துல போட்டுடுறாங்க. அவங்க வந்து அதை எடுத்துகிட்டு போகிறாங்க. அந்த மாதிரி கட் பண்ணுறாங்க பாருங்கள், எவ்வளோ அழகாக கட் பண்ணுறாங்க பாருங்கள். அந்த இதெல்லாம் எடுத்துகிட்டு மேலே இருக்கிற தொலியெல்லாம் எடுத்துகிட்டு எடுத்து கொடுக்குறாங்க பாருங்கள். பாருங்கள், நம்ம ஜிபேயில் போடுறாங்க பார்த்தீங்களா? இப்போல்லாம் ஜிபே ரொம்ப அதாவது ரொம்ப சர்வ சாதாரணமாகிடுச்சு. பணமெல்லாம் கொடுக்கறது இல்லை. இப்போ யாரை பார்த்தீங்கன்னா ஃபோனில் அழகாக போட்டு பணத்தை கட்டிட்டு போய்கிட்டே இருக்கிறாங்க பாருங்கள். அந்த அந்த வெள்ளரிக்காய் பிஞ்சு அதில் உப்பு போட்டு நல்லா அழகாக மடித்து கொடுக்குறாங்க பாருங்கள். இப்போ தெரியுதுங்களா? சொன்ன மாதிரி அதுதான் அந்த தெரியுது பாருங்க. அதை காமிக்கிறேன் பார்த்தீங்களா? அந்த இதுதான் மாங்காய் பார்த்தீங்களா? அது வந்து பார்த்திங்கன்னா நெல்லிக்காய். இதுதாங்க கலாக்கா. கலாக்கான்ற ஞாபகம் இருக்கா? சின்ன வயசில் பார்த்தது நம்ம கலாக்கா. கலாக்கால இப்போ இருக்கிறவங்களுக்கு எவ்வளோவா தெரியாதுன்னு நினைக்கிறேன். ஒரு நாற்பது ஐம்பது வயசு மேலே இருக்கிறவங்களுக்கு தான் கலாக்கா பற்றி நல்லா தெரியும். ரொம்ப ஒரு டேஸ்ட்டான ஒரு ஃபுட் அது. அது கலாக்கா. சரி, நம்மளும் என்ன பண்ணலாம், இதில் எது வாங்கலாம்? சரி, கலாக்கா நல்லா இருக்கும், இது சாப்பிட்டு கூட பல வருஷம் ஆச்சு, இந்த கலாக்கா வாங்கிக்கலாம். இன்னும் அழகாக கட் பண்ணுறாங்க பாருங்கள். கட் பண்ணி அதை அப்படியே டப்பாவில் போட்டு கொடுத்து விட்றாங்க. அந்த பக்கம் இன்னொரு கடை இருக்குது பாருங்கள். அது இதே இதே தான் இங்கே என்ன விற்கிறாங்களோ அதே தான் அவங்களும் விற்றுக்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ இதுதாங்க பூந்தமல்லி பஸ் ஸ்டாண்டு. நிறைய பஸ்ஸுங்க, நல்ல மக்கள் வர்றதும் போகிறதுமா இருக்கிறாங்க.
நமக்கு பஸ்ஸுக்கு நேரம் ஆயிடுச்சு, கிளம்பலாம், பாய்.